ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஒவ்வொருவருடைய வீட்லேயும் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடியதுன்னு ஒரு முக்கியமான பொருள்னு பார்த்தீங்கன்னா அது கல்லுப்பு. இந்த உப்பினை சமையல் அறையில் பார்த்தீங்கன்னா எப்படி எங்கே வைக்க வேண்டும், அடுப்புக்கு பக்கத்தில் வைக்கலாமா? உப்புக்கு ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவமே இருக்கிறது. ஏன்னா அந்த பாற்கடலான லட்சுமி தேவி பாற்கடலை கடையும் போது வெளியே வந்தாங்க. அப்பேற்பட்ட அந்த கடலிலிருந்து வரக்கூடிய உப்பினை பார்த்தீங்கன்னா நம்ம எப்பொழுதும் வீட்டில் முறைப்படி கையாளும் பொழுது சமையல் அறையிலையும் பார்த்தீங்கன்னா கல்லுப்பை எதில் எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறதையும் நன்றாக தெரிந்து கொண்டு நீங்கள் கையாளும் பொழுது தான் வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த செல்வ கடாட்சம் எப்பொழுதும் நிலையாக இருக்கும் அப்படிங்கிறது. அதனால் வீட்டில் கல்லுப்பு வாங்கி வைக்காதவர்களும் இந்த பதிவு முழுவதுமாக பார்த்துவிட்டு இனிமேலாவது கல்லுப்பை வாங்கி உங்கள் வீட்டில் நிறைவாக வைத்து கொள்ளுங்கள். தூள் உப்பு இல்லைனாலும் பரவாயில்ல, எல்லோருடைய வீட்லேயும் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு கட்டாயம் இருந்தே ஆக வேண்டும். வாங்க நம்ம கல்லுப்பினுடைய மகிமைகளை தெரிந்து கொள்ளலாம். நம்மளுடைய சேனலுக்கும் முதன்முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். முதல்ல பார்த்தீங்கன்னா சமையலறையில் உப்பானது எந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறத நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். சமையலறையில் அடுப்பை நோக்கி பெண்கள் சமையல் செய்தால் அவர்களுடைய அந்த வலது கை பக்கத்தில், அதாவது ரைட் சைடில் வலது கை பக்கத்தில் தான் உப்பு ஜாடி இருக்க வேண்டும். எப்போதுமே கல்லுப்புன்னு பார்த்தீங்கன்னா அதற்குரிய அந்த பீங்காஞ்சாடின்னு இருக்கும். நம்மளுடைய இந்த படத்தில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கல்லுப்பை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பீங்காஞ்சாடியில் போட்டு வைப்பது தான் மிகவும் சிறப்பு. அதே போல் ரொம்பவும் உயரத்தில் வைத்து விடக்கூடாது. கையை நீட்டி எடுக்கும் அளவுக்கு பக்கத்திலேயே இந்த உப்பு ஜாடியை பார்த்தீங்கன்னா வைத்திருக்க வேண்டும். சமையல் செய்கிறோம்ல, அந்த ஆடு கேஸ் அடுப்புக்கு கொஞ்சம் தள்ளி பக்கத்திலேயே நம்ம கை கெட்டினவாறு வலது பக்கத்தில் இருப்பது மிகவும் சிறப்புக்குரியது. சமையல் அறையில் இப்படி தான் பார்த்தீங்கன்னா அனைவருடைய வீட்டிலையுமே கல்லுப்பு நம்ம வைத்திருக்கணும். நம்ம பிளாஸ்டிக் டப்பா இல்லை வேறு ஏதாவது வேறு விஷயங்களில் சேகரித்து வைக்கக்கூடாது. ஒன்றும் மண்ணால் செய்யப்பட்ட அந்த அந்த ஒரு பானை, அந்த ஒரு அந்த ஒரு குடுவையில் நம்ம வைக்கலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பீங்காஞ்சாடியில் பெருசாக ஒன்று வாங்கி வச்சு அதில் நிறைவாக எப்பொழுதும் இந்த கல்லுப்பை மட்டும் பார்த்திங்கன்னா நிறைவாக நம்மளுடைய வீட்டில் வாங்கி வைத்திருப்பது மிகவும் சிறப்புக்குரியது. அது எந்த அளவுக்கு நிறைவாக இருக்கோ நமக்கு அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா லட்சுமி கடாட்சம் நிறைவாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு மறுக்க முடியாத உண்மை. அந்த உப்பு ஜாடியும் பார்த்திங்கன்னா மூடியுமே இரண்டுமே எப்பொழுதுமே சுத்தமாக பளிச்சென்று இருக்க வேண்டும்.
மகாலட்சுமியின் அம்சம் என்பதால் அதில் அழுக்கு படிய விடக்கூடாது. அதற்காக மாலை ஆறு மணிக்கு மேல் உப்பு ஜாடியை கழுவக்கூடாது. உப்பு ஜாடியை கழுவணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் காலை நேரத்தில், காலையில் மதியம் இந்த மாதிரி இருட்டதற்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கழுவி வைத்து விடணும். அந்த பழைய உப்பு இருக்கும் பார்த்தீங்களா, ஏற்கனவே இருந்த உப்பு, அதை எல்லாமே எடுத்து நீங்கள் ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. திரும்ப சுத்தம் பண்ணதுக்கப்புறம் உப்பை பார்த்தீங்கன்னா நிறைவாக நீங்கள் திரும்ப அந்த ஜாடியிலேயே போட்டு வைத்து விடுவது மிகவும் சிறப்புக்குரியதாக இருக்கும். நம்ம உப்பை கையாளும் பொழுதும் எடுக்கும் பொழுதும் எப்பொழுதும் நம்மளுடைய கைகள் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்க வேண்டும். அழுக்குடன் அசுத்தமான கையால் உப்பை தொடும் பொழுது வீட்டில் பார்த்தீங்கன்னா பண கஷ்டம் கட்டாயம் வந்துவிடும் அப்படிங்கிறது ஒரு மறுக்க முடியாத உண்மை. எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொடி இப்போ ஒரு பொடி போடுறோம் எடுக்கிறோம்னா அந்த பொடிக்கென்று ஒவ்வொரு டப்பாவுக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஸ்பூன் போட்டிருப்போம். ஆனால் கல்லுப்பை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பெண்கள் எப்பொழுதும் தங்களுடைய கைகளில் எடுத்தே அதை சமையலுக்கு பயன்படுத்துவது அவர்களுடைய அந்த கைராசிக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அவர்களுக்கு எந்த ஒரு ஒரு காரியத்தை அவர்கள் கையால் தொடுறாங்க, அது எப்பொழுதும் அது வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். சமையலுக்கு பயன்படுத்துகிற அந்த உப்பை எப்பொழுதும் பார்த்திங்கன்னா பெண்கள் சுத்தமான கையோடையே, அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா மருதாணி அணிந்திருந்தால் இன்னும் ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். அந்த கையால் நீங்கள் அந்த உப்பை கையாண்டு சமையலுக்கு போடும் பொழுது அப்படியே உங்களுக்கான அந்த அதிர்ஷ்டங்கள் உங்களோடு எப்பொழுதும் நிறைவாக இருக்கும் அப்படிங்கிறது. பீங்கான் போன்ற ஜாடியில் உப்பு போட்டு வைத்திருக்க சொல்வதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த பீங்கான் பாத்திரத்தில் ஒளியானது உட்செல்வது கிடையாது. அது மட்டுமல்லாமல் அயோடின் ஒரு வேதிப்பொருளாகும். இது உலோக பாத்திரங்களுடன் தாக்கம் புரியக்கூடியது. சூரிய வெப்பம் பட்டுவிட்டால் அயோடின் பார்த்தீங்கன்னா அழிவடையும். அதனால தான் சயின்டிஃபிக் ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் தெரிந்து கொள்ளணும். அதனால தான் உப்பினை வேறு உலோகத்துடன் தாக்கம் புரியாத வகையில் பாதுகாத்து பயன்படுத்த வேண்டும் என்கிறார்கள் நம்மளுடைய முன்னோர்கள். அதாவது உப்பு சில பேர் பார்த்தீங்கன்னா உப்பு வச்சுருப்பீங்க, அப்படியே ஒரு மாதிரி தண்ணியாக போயிடும், ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஒரு மாதிரியா ஆயிரும். அதை பார்த்தாலே நமக்கே ஒரு மாதிரியாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி உப்பானது தண்ணியோட தண்ணியாக நம்ம கரைய விடுறோம் அப்படிங்கிறதே நமக்கு நமக்கு வீண் செலவுகள் பலவாறாக ஏற்பட்டு கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது ஒரு உண்மை. எந்த வீட்டில் அது அதே போல் அளவுக்கு அதிகமாக நம்ம தண்ணியை சொட்ட விட்டாலும் சரி, தண்ணியை வீணாக்கினாலும் சரி, நம்மளுடைய பணமும் அதே போல் கரைந்து கொண்டே இருக்கும். எந்த அளவுக்கு இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கண்ணும் கருத்துமாக நம்ம பார்த்து வருகிறோமோ அந்த அளவிற்கு வீண் விரயங்கள் ஏற்படாது. இதெல்லாம் அனுபவ ரீதியாக பார்த்தீங்கன்னா உணர்ந்தது தான். நீங்கள் ஒரு தடவை இதெல்லாம் முயற்சி செய்து பாருங்கள். எல்லாத்தையுமே ஒரு ஒரு கட்டுப்பாட்டோட தேவைக்கோட யூஸ் பண்ணி பாருங்கள். எதையுமே வேஸ்ட்டு பண்ணாமல். அதற்கப்புறம் உங்களுக்கான அந்த வீண் விரயங்களும் ஏற்படாமல் இருக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. உப்பு வாங்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாயிருச்சு. அதாவது ஒரு பாதி முக்கால்வாசி எல்லாத்தையும் தீர்ந்துருச்சு, கொஞ்சமாக தான் இருக்குது. அந்த உப்பை பார்த்தீங்கன்னா அதை மாற்றிட்டு புதிய உப்பை நீங்கள் போடணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த உப்பை என்ன செய்கிறீங்கன்னா ஒரு அந்த வீட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த எதிர்வினை ஆற்றல்கள்லாம் நீங்குவதற்கு அந்த பழைய உப்பை பார்த்தீங்கன்னா கரைத்து வீட்டை சுற்றிலுமே தெளிக்கலாம். எப்போதுமே கல்லுப்பு வீட்டில் குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உப்பு பார்த்தீங்கன்னா குறைய குறைய நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த உப்பு ரொம்ப தீர்ந்து பழசாக ஆயிடுச்சுன்னா அதை எடுத்து என்ன பண்ணுறீங்க, ஜாடியெல்லாம் கழுவிட்டு அந்த உப்பை தண்ணீரில் கரைச்சி வீடு முழுவதுமே தெளித்து விட்ருங்க. ஏன்னா உப்பு வீட்டை முழுவதும் நம்ம தெளிப்பதனால தேவையில்லாத கெட்ட ஏதாவது எதிர்வினைகளாக இருந்தாலும் சரி, பாக்டீரியாக்கள், கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் எதுவாக இருந்தாலும் உப்பு பட்டோடனே அது பொசுங்கி போயிடும் அப்படிங்கிறது தான். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பொருளை நீங்கள் எடுத்தாலும் உப்புன்னு கிடையாது, எது எடுத்தாலும் கரெக்டாக அதை மூடி வச்சிடணும். இப்போ சமையலுக்கு பார்த்தீங்கன்னா கல் உப்பு ஜாடியை சில பேர் திறப்பாங்க. சமைக்கும்போது அந்த கல் உப்பு ஜாடியை திறந்தபடியே அப்படியே வைப்பார்கள். சமையலை முழுமையாக முடித்து வைத்து மூடிக்கொள்ளலாம் என்று. ஆனால் அது முற்றிலும் தவறு. சமையலறையில் இருக்கும் மகாலட்சுமி அம்சமாக சொல்லப்படும் உப்பு ஜாடி எப்போதுமே பார்த்தீங்கன்னா மூடி இருக்க தான் வேண்டும். தேவைப்படும் போது ஜாடியை திறந்து நம்ம உப்பை பயன்படுத்தி விட்டு உடனடியாக மூடி வைத்து விடலாம். கல் உப்பு ஜாடி திறந்தபடி இருந்தால் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா கடன் சுமை வரும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. ஜாடியை திறந்து வைத்தால் கல்லுப்பில் பார்த்தீங்கன்னா வாசம் செய்யும் மகாலட்சுமி உங்கள் வீட்டை விட்டு வெளியே செல்வார்கள் என்பதும் ஒரு ஐதீகமாக கருதப்படுகிறது. உப்புன்னு இல்லை, எந்த ஒரு பொருளாக இருந்தாலும், இப்போ நம்ம குடிக்கிற தண்ணியாக இருந்தாலும் சரி, சாப்பிட்ற சாப்பாடு இப்படி எதுவாக இருந்தாலும் கண்டமேனிக்கு பார்த்தீங்கன்னா திறந்து வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிடக்கூடாது. அடுத்து அடுத்தது தேவை வரும்போது நம்ம போய் சாப்பிடுவோம். அதில் நம்ம நம்ம பாட்டுக்கு திறந்து வச்சுருப்போம். நம்ம கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ விஷயங்கள் அந்த இடத்துல நடந்திருக்கும். அப்போ நமக்கு தெரியாத காற்று கூட, கெட்ட காற்றுகள், எதிர்வினைகள் எல்லாமே அதில் இருக்கும். கண்ணுக்கு தெரியாத உயிர்கள் கூட அதில் உட்காந்துருக்கும். அப்போ அதையும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எந்த ஒரு பொருள், உப்புன்னு இல்லை, எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் அதை கட்டாயம் பயன்படுத்தினதுக்கப்புறம் மூடி வச்சுருங்க. அதாவது சில பேர் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா சில பேர் என்ன தான் செய்தாலும் இந்த பீங்கான் ஜாடி இப்படின்னு எதில் போட்டு வைத்தாலுமே அவர்களுக்கு அந்த உப்பு ஜாடியில் அந்த நீர் கோத்து இருக்கும். இந்த உப்பு எப்பொழுதுமே அந்த தண்ணியாக மாறிக்கிட்டே இருக்கும். என்ன தான் பண்ணாலும் அவர்களுக்கு அது சரியாகாது. அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சமாக பச்சரிசியை தூவி விட்டு விட்டு அதன் பின்பு அதன் மீது உப்பை கொட்டி வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் பார்த்தீங்கன்னா சிறிது சோள மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதை முதலில் உப்பின் ஜாடியில் அடியில் தூவி விட்டு அதன் மேலே உப்பை கொட்டி வைத்தாலும் உப்பு பார்த்தீங்கன்னா நீர் கோர்த்து போகாது, தண்ணீர் விட்டு போகாது, நம் வீட்டிற்கும் பண கஷ்டமும் வராது. உங்கள் வீட்டில் உப்பு நீர்த்து போகும் பிரச்சனை இருந்தால் இந்த குறிப்பை பின்பற்றி பாருங்கள். நிச்சயமாக வீட்டில் நல்லதோர் வித்தியாசம் தெரியும் அப்படிங்கிறதான். மகாலட்சுமி ஆனப்பட்டவள் உப்பிலிருந்து தண்ணீராக கலை அதாவது கரைந்து வெளியேறுவது போல தான் நம் வீட்டில் இருக்கும் பணமும் வீட்டிலிருந்து வீண் விரயமாகி வெளியேறும் என்பது தான் இதற்கான ஒரு அர்த்தம். அதனால் அதை அசால்ட்டாக விட்டுறக்கூடாது.
அதுக்கு என்ன சொல்யூஷன்னு பார்த்து நம்ம டக்குன்னு அதை சரி பண்ணும் பொழுது தான் நமக்கு தேவையான அந்த பணம் வரும், நமக்கு வரும். அது நம்ம கைகளிலிருந்து நழுவாமல் இருக்கும். நம்ம அசால்ட்டாக எதையுமே விட்டுட்டோம்னா அது நமக்கு தெரியாது. அடுத்து பின்னாடி ஏதோ ஒரு பெரிய ஒரு ஆபத்தை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறதையும் நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். அதனால் உப்பு தான் என்ன வேண்டாம், அந்த உப்புக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது. அதனால் கட்டாயம் உங்களுடைய முன்னோர்கள், அதாவது உங்கள் வீட்டில் தாத்தா பாட்டி இருந்தாலும் உப்பினுடைய அருமையை தெரிந்து கொண்டு அவர்கள் எப்படி பயன்படுத்தினார்கள் அப்படிங்கிறத கேட்டு நீங்களும் அதே பாணியில் பயன்படுத்துவது சிறப்புக்குரியது. இந்த பதிவுலேயும் பார்த்தீங்கன்னா முழுமையாக சொல்லியாச்சு. இதையும் நீங்கள் கேட்டு பின்பற்றலாம். இப்போ நீங்கள் இந்த மாற்றத்தை நீங்கள் உப்பு வைத்திருக்கும் இடத்துல இன்றையிலேருந்து கொண்டு வந்து பாருங்கள். ஏன்னா நம்ம எதை எதற்கோ செலவு பண்ணுவோம். இந்த உப்பு நம்ம வீட்டிற்கு தேவையான அந்த லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய உப்பை நம்ம முறைப்படி பத்திரமாக வைத்திருக்கும் பொழுது தான் அது எப்பொழுதும் நம்மிடம் நிலைத்து நிற்கும் அப்படிங்கிறது. அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம், அடுத்தபடியாக நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த உப்பு ஜாடியில் கல் உப்பு நிறைவாக இருக்க வேண்டும் என்று உப்பை போட்டு திணித்து திணித்து, அதாவது ஜாடியை குலுக்கி குலுக்கி நிரம்ப நிரம்ப உப்பை கொட்டி வைப்பார்கள். அந்த உப்பை கைவிட்டு எடுக்க அவ்வளவு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு நெருக்கி நெருக்கி அதை வைக்கிறோமோ கட்டி பிடித்து விடும். நம்ம எப்பயும் போல் நார்மலாக பார்த்தீங்கன்னா அதில் நம்ம போடுறோம், அது பாட்டுக்கு மேலே வந்துருச்சுன்னா அவ்வளோதான், முடிச்சிடணும். அதை போட்டு திணிச்சு திணிச்சு நம்ம ஆட்டிக்கிட்டே இருந்தோம்னா அது ரொம்ப அளவுக்கு அதிகமாக சேரும் பொழுது கட்டி பிடித்துரும். அதையும் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இப்படி எந்த வீட்டு உப்பு ஜாடியில் கல்லுப்பு இறுக்கமாக இருக்கின்றதோ அந்த வீட்டில் இருக்கும் பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் இவர்களுடைய மனதும் இறுக்கமாக தான் இருக்கும். தேவையற்ற பிரச்சனைகள் வருவதற்கும் இது ஒரு காரணம்தான். எனவே கல்லுப்பு ஜாடியில் பார்த்திங்கன்னா நிறைவாக இருக்க வேண்டும். அதற்காக அதை வைத்து போட்டு திணிக்கக்கூடாது. அது ரொம்ப நம்ம அளவுக்கு அதிகமாக காற்று போகாத, அதாவது உள்ளே பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் சிறிதளவாவது காற்று போவதற்கான்றி ஒரு சூழல் இருக்கணும். அதனால் அதையும் தெரிஞ்சுக்கோங்க. இறுக்கமாக நம்ம வச்சுட்டோம்னா கட்டி பிடிஞ்சிரும். திணித்து வைக்கக்கூடாது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான். இப்படி மேற்கூறிய உப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் கடைபிடித்து வந்தாலே உங்களுக்கு வீட்டில் பணப்பிரச்சனை பாதி சரியாகிவிடும் அப்படிங்கிறது. அதே போல் தினமும் உங்களுக்கு உடலில் ஏதோ ஒரு எதிர்வினை இருக்கிற மாதிரியே இருக்குது. வீட்டு வெளியே போயிட்டு வாரீங்க, உள்ளே வாரீங்க, ஆனாலும் உங்களுடைய மைண்ட் ரிலாக்ஸாக இல்லை, எதிர்வினையாக தோன்றுறதுன்னா நீங்கள் குளிக்கும் பொழுது ஒரு கைப்பிடி அளவு சிறிதளவு உப்பை அந்த தண்ணீரில் போட்டு குளிங்க. நம்ம ஆடையில் உள்ளது பார்த்திங்கன்னா அந்த எதிர்வினைகள் போயிடும். ஆனால் உடலில் உள்ளது பார்த்திங்கன்னா சில நேரங்களில் நம்மை விட்டு போகாது. இப்படி நம்ம கல்லுப்பு கலந்து குளிக்கும் பொழுது அந்த எதிர்வினைகள் எல்லாத்தையுமே அவை அகற்றி விடும் அப்படிங்கிறதான்.
அதே போல் பூஜை அறையிலையுமே ஒரு மண்குடுவையில் உப்பை நல்லா நிரப்பி வச்சு அதில் ஒரு ரூபாய் நாணயம், மஞ்சள் மஞ்சள் துண்டு அதையுமே போட்டு வைப்பது உங்கள் பூஜை அறைக்கே நல்ல ஒரு இறையாம்சத்தை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறது. எப்படியாக பார்த்தீங்கன்னா கல்லுப்பை பற்றின அந்த பலன்களை நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் எல்லாரையும் எல்லாத்தையுமே நம்மளால் செய்ய முடியாது. நீங்கள் கிச்சனில் முதல்ல இந்த ஒரு விஷயத்தை மாற்றம் கொண்டு வாருங்க. கல்லுப்பை எப்படி வைத்திருக்கீங்கன்னு பாருங்கள். இதை ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வாருங்க. அதற்கப்புறம் உங்களுடைய சுச்சுவேஷன் மாறலைன்னா அதற்கப்புறம் பாருங்கள்.
கல்லுப்பை நிரப்பி வரவேற்பறையில் எங்கேயாவது பார்த்திங்கன்னா நம்ம ஹாலில் எல்லோரும் உட்காந்து பேசுவோம் பார்த்திங்களா, அந்த ஹாலில் எங்கேயாவது ஒரு மூலையில் வைத்தாலும் செல்வம் பெறுவதாக ஒரு நம்பிக்கை உண்டு. ஆனால் இதை கண்ணாடி பவுலில் போட்டு வைக்க வேண்டும். மேலும் அதே போல் கல்லுப்பு பீங்கான் ஜாடிகளில் வைப்பது ரொம்பவே விசேஷமான சக்திகளை கொடுக்கக்கூடியது. உங்களுடைய அடுப்பிற்கு நம்ம அடுப்பு வைத்திருப்போம், கேஸ் அடுப்பு வச்சுருக்கோம், இல்லை எந்த ஒரு அடுப்பு வச்சுருந்தாலுமே அதற்கு வலது புறத்தில் பார்த்தீங்கன்னா கல்லுப்பை பெரிய ஜாடிகளில், இந்த பெரிய பெரிய பீங்கான் ஜாடி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பெரிய ஜாடிகளில் வைத்திருப்பது மிகவும் நல்லது. பெரிய பெரிய ஜாடிகளில் உப்பு, ஊறுகாய் போன்றவற்றை நம்ம எப்பொழுதுமே நிரப்பி வைத்திருந்தால் அங்கு செல்வம் பெருகும் என்பது ஐதீகம். குபேர வாசமும் உண்டாகும். இதனால் பணம் செல்வம் நமக்கு கொளிக்கும் அப்படிங்கிறது தான். எல்லாமே நம்ம நிரம்பி வைத்திருக்கணும்.
கல்லுப்பு எந்த அளவுக்கு நம்ம வீட்டில் அதிகமாக இருக்குதோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா வீட்டில் செல்வ வளமும் பெருகும், எதிர்வினைகளையும் அது நல்லா ஈர்த்து கொண்டு நமக்கு பாசிட்டிவ் வைப்ஸையே கொடுக்கும். அதே போல் கல்லுப்பை நீங்கள் பூஜை அறையிலையும் வைக்க வேண்டும். பூஜை அறையில் பித்தளை செம்பு அல்லது வெள்ளி கிண்ணத்திலும் நீங்கள் கல்லுப்பை நிரப்பி வைக்கலாம். தினமும் வைக்க முடியாவிட்டாலும் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளை நம்ம பூஜை செஞ்சு விளக்கேற்றுறோம் பார்த்தீங்களா, அந்த நேரத்துலையும் நம்ம வெள்ளி செவ்வாய்க்கிழமையிலாவது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு பூஜை செய்யும் பொழுது கல்லுப்பை வைத்து பூஜை செய்ய வேண்டும். அதுபோல் அன்னபூரணிக்கு அரிசி படியிலிருந்து முழுவதுமாக அரிசியை நிரப்பி வைத்து பூஜை செய்தால் வறுமை நீங்கும், செல்வ வளம் கொளிக்கும் என்பதும் ஐதீகம். நாம் எதை பெருக வேண்டும் என்று நினைக்கிறோமோ, அதாவது செல்வ வளம் பெருகணும்னு தான் அனைத்திற்கும் அந்த பணம் அப்படிங்கிறது ஒரு முதன்மையான ஒரு காரணியாக இருக்குது. அதுதான் எல்லாருக்கும் தேவைப்படுகிற ஒன்றாகவும் இருக்குது. அதுவும் பூஜை அறையில் இருக்க வேண்டும். பூஜை செய்யும் பொழுது எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா சிறிதளவு பணத்தை வைத்து பூஜை செய்யுங்கள். பெரிய பெரிய பூஜைகளில் மட்டுமே இதை நம்ம செய்து வருகிறோம். அதாவது ஏதாவது ரொம்ப பெரிய பூஜை செய்தோம்னா அதில் பணத்தை வச்சு நம்ம பூஜை செய்வோம். நம்ம வீட்டு பூஜை அறையிலையுமே வாரந்தோறும் செய்கின்ற அந்த பூஜைகள்லையும் சிறிதளவு கொஞ்சமாக பணத்தை வச்சு நம்ம பூஜை செய்வது நமக்கு செல்வ வளத்தை பெருகச் செய்யும். ஆனால் ஒவ்வொரு வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளிலுமே நாணயங்கள் பணத்தை வைத்து பூஜை செய்து வந்தால் மேலும் பணமானது நம்மிடம் பெருக துவங்கும். வீண் செலவுகள் அப்படிங்கிறதும் வராது என்பது தான் நியதி.
வீண் செலவுகள் வந்தாலே நமக்கு செல்வ வளம் குறைஞ்சிரும். இந்த வீண் செலவுகளை குறைப்பதற்கே இந்த பூஜை முறைகள் நமக்கு நல்ல வழியில் கை கொடுக்கும். அதே போல் நீங்களும் செலவு பண்ணும் பொழுது எப்பொழுதும் பார்த்து செலவு பண்ணுங்கள். எது தேவையோ தேவையில்லையோ அதெல்லாம் உணர்ந்து கொஞ்சம் சிக்கனமாக நீங்கள் செயல்படும் பொழுது நமக்கு அது நல்ல வகையில் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா சில பெண்களை சில பேர் சொல்வாங்க, நீங்கள் கைராசியானவங்க அப்படின்னு. சில பெண்களை பார்த்தீங்கன்னா எதற்கெடுத்தாலும் ராசி இல்லை, ஏதாவது அவங்க தொடங்கணும்னு நினச்சா கூட அவங்க கையால் செய்யக்கூடாது அப்படின்னு இந்த மாதிரியான அவதூறான சொற்களை யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவர்கள் ஏதாவது ஒரு காரியத்தை அவர்கள் கையால் செய்யும் பொழுது அதில் ஏதாவது ஒரு துர்திஷ்டமோ ஏதோ தவறுகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செய்வது அவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்பை கொடுக்கும் அப்படிங்கிறதான். பொதுவாக உப்பை எடுப்பதற்கு எல்லோரும் சின்ன அளவில் இருக்கும் ஸ்பூனை பயன்படுத்துவார்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா கையால் உப்பை எடுத்து போடுவார்கள். குறிப்பாக கைராசி இல்லை முகராசி இல்லை என்று ஒதுக்கி வைக்கக்கூடிய பெண்களாக இருந்தால் தினமும் சமைக்கும்போது உங்களுடைய கையில் கல்லுப்பை எடுத்து போட்டு சமைக்கும் பழக்கத்தை கொண்டு வாருங்கள். துரதிர்ஷ்டம் உங்கள் கையை விட்டு சென்றுவிடும். கல்லுப்பை தினம் தினம் கையில் எடுப்பவர்களுக்கு அவ்வளவு பவர் கிடைக்கும். இதை கட்டாயம் பார்த்தீங்கன்னா அனைத்து பெண்களுமே சமையல் செய்யும் போது முயற்சி செய்து பாருங்கள். பிறகு உடலை பிடித்த தரித்திரம் நீங்க வேண்டுமென்றால் பெண்கள் குளிக்கும் தண்ணீரில், பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, அந்த குளிக்கும் தண்ணீரில் பார்த்தீங்கன்னா சிறிதளவு உப்பை கலந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம உப்பு கலந்த நீரில் குளிப்பதனால நம்மளுடைய சருமத்திற்கு எதுவுமே ஆகாது, நம்மளுடைய தோலுக்கு ஆரோக்கியத்திற்கும் எதுவும் ஆகாது, அழகும் பறி போகாது. சிறிதளவு ஒரு ஸ்பூன் அளவு பார்த்தீங்கன்னா உப்பை எடுத்து குளிக்கிற தண்ணீரில் கலந்தால் போதும். அப்படி குளிக்கும் தண்ணீரில் கலக்குவதற்கு கல்லுப்பை நீங்கள் எடுப்பதாக இருந்தாலும் கூட உங்கள் கையை கொண்டு கல்லுப்பை எடுத்து தண்ணீரில் போட்டு கரைத்து கொள்ள வேண்டும். ஸ்பூனை பயன்படுத்தாதீங்க. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா ஒரு சே அதாவது இந்த பொடி, சமையல் பொடி, மஞ்சள் பொடி, இந்த மாதிரி பொடிகளுக்கு வேணால் நம்ம ஸ்பூன் எடுத்து பயன்படுத்துவோம். ஆனால் உப்பை நம்ம கையால் எப்பொழுதுமே கையாளுவது தான் நமக்கு செல்வ வளத்தையும் நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையும் கொடுக்கும். அளவை குறிப்பிடுவதற்காக தான் அங்கே ஸ்பூன் என்ற வார்த்தை சொல்லப்பட்டுள்ளது. அதனால் அதை மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொடிகளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு மட்டுமே பயன்படுத்தி கொள்ளுங்கள். மற்றபடி கல்லுப்பை நீங்கள் பயன்படுத்துகிறீங்கன்னா உங்கள் கையாலேயே எடுத்து பயன்படுத்துவது தான் மிகவும் சிறப்பு. உப்பு கலந்த நீரை பார்த்தீங்கன்னா எடுத்து நம்ம வழக்கம் போல் எப்படி குளிக்கிறோமோ அதே போல் நம்ம குளித்து கொள்ளலாம். தலைக்குத்தான் குளிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. தரித்திரம் விலகுவதற்கு மேல் சொன்ன இந்த பரிகாரம் உங்களுக்கு ஒரு சில நாட்களிலேயே நல்லதொரு பலனை கொடுக்கும். வீட்டில் செல்வ செழிப்பே இல்லை, கடன் தொல்லை, பணப்பிரச்சனை, போதிய வருமானம் இல்லை என்ற அளவில் கஷ்டங்கள் இருந்தாலுமே உங்கள் வீட்டில் கல்லுப்பை ஜாடியில் ஒரே ஒரு முழு கொட்டை பாக்கை மட்டும் போட்டு வையுங்கள். உப்புக்கு அடியில் இந்த கொட்டைப்பாக்கை போட்டு வைத்து விட்டு மேலே உப்பை கொட்டி விடுங்கள். மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கும் இந்த கொட்டைப்பாக்கை மட்டும் கால்படாத இடத்துல போட்டுவிட்டு புதிய பாக்கை மீண்டும் வைக்கலாம். இந்த கொட்டைப்பாக்கு என்பது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வெற்றிலை பாக்குக்கு வைப்போம் பார்த்தீங்களா, பாதியாக ஒரு பாக்கு இருக்கும்.
அது கிடையாது. அது பேர் பாத் அது பேர் வந்து பார்த்திங்கன்னா களிப்பாக்கு. அது இந்த பரிகாரத்திற்கு பயன்படாது. இது உருண்டையாக மளிகை கடைகளில் கொட்டைப்பாக்கு என்று கேட்டால் கிடைக்கும். அதை வாங்கி பரிகாரத்திற்கு பார்த்தீங்கன்னா பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு அது எப்படி இருக்குன்னு தெரியலை அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா மேலே, அதாவது சந்தேகம் இருந்தால் மேலே கொடுக்கப்பட்டிருக்கும் படத்தை பார்த்து கொட்டைப்பாக்கை சுலபமாக கண்டுபிடித்து விடலாம். பரிகாரத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறலாம். அதோடு மட்டுமல்லாமல் மேல் சொன்ன விஷயங்களையும் கடைபிடித்து வாருங்கள். அதாவது விளக்கில் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா நிலைவாசலில் விளக்கில் நம்ம உப்பு போட்டு அதை அகல் விளக்கேற்றுவது நமக்கு மிகுந்த நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும்.